வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் எட்டு. கிருஷிவ் நேராக சென்று ஓடி குறித்து பேசிவிட்டு அதற்கான ஃபார்மையும் பெற்றுக்கொண்டு வந்து நெடுக்க வளர்ந்திருந்த மரங்களின் கீழே போடப்பட்டிருந்த சிமெண்ட் பெஞ்சில் சென்று அமர்ந்து ஸ்ரீக்காக காத்திருக்க, அவளோ இன்னமும் லைப்ரரியில். எவ்வளோ பெரிய கியூ, சீக்கிரம் நகர்ந்து போங்கயா, என் பிஞ்சு காலு தேஞ்சிடும் போல என்று மனதினுள் நினைத்தபடி அமைதியாக நின்று இருந்தாள். கிருஷிவ் தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்த ராகவி விடுவிடுவென நடந்து அவன் அருகே சென்று கிருஷ்மாமா என்று அழைக்க, போனில் எதையோ பார்த்தபடி அமர்ந்திருந்தவன் அவள் அழைத்ததை கேட்டும் தன் தலையை நிமிர்த்தவே இல்லை. மாமா ப்ளீஸ் பேசு, நான் பேசுனது தப்பு தான், சாரி. ஆனா எனக்கு அந்த ஸ்ரீயை சுத்தமா பிடிக்கல, என்ன செய்ய சொல்ற? உன்கிட்ட நான் தான் அதிக உரிமையோட இருக்கணும்னு நினைக்கிறேன், அதுல என்ன தப்பு? அவ எல்லாம் தெரிஞ்சும் வேணும்னு நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல தடையா இருக்கா. எனக்கு அதனாலேயே அவ மேல ரொம்ப கோவமா வருது, வர ஆத்திரத்துக்கு என்றவளை பட்டென கிருஷ் நிமிர்ந்து பார்க்க, நொடியில் அவன் கண்கள் காட்டிய சீற்றத்தில் ராகவியின் வாய் பட்டென பயத்தில் மூடிக்கொண்டது. இருக்கையிலிருந்து வெடுக்கென எழுந்தவன் தன் சட்டையின் கையை மடித்த வண்ணம், ம் வர ஆத்திரத்துக்கு சொல்லு, என்ன பண்ணுவ என்றபடி அவள் அருகே நெருங்கி வர ராகவியின் கால்கள் தானாக பின்னோக்கி தன் அடியை வைக்க ஆரம்பித்தது. கிரிஷ் அழுத்தமாக, மேல பேசுன்னு சொன்ன என்று கூற ராகவி தன் தைரியம் மொத்தத்தையும் ஒன்று திரட்டி, என்கிட்ட ஒரே நாள்ல ஏன் இவ்வளவு கோவமா நடந்துக்கிற? அப்படி என்ன நான் பெருசா தப்பு பண்ணிட்டேன்? உனக்கு உன்னோட அத்தை பொண்ணை விட யாரோ ஒருத்தி பெருசா போயிட்டாளா? உன் பின்னாடியே நான் வரதுனால தானே என் அருமை உனக்கு தெரியல. நான் உன்னை லவ் பண்றேன் மாமா, உனக்கு அது நல்லா தெரியும். இருந்தும் ஏன் இப்படி என்கிட்ட பேசுற? நியாயத்துக்கு நேத்து நீ பண்ணதுக்கு நான் தான் கோவமா இருக்கணும் என்று ராகவி பேசிக்கொண்டே போக, அதில் அதிர்ச்சி அடைந்த கிருஷவ், என்னது என்ன லவ் பண்றியா? இது என்ன புது கதை? எனக்கு தெரியும்னு வேற சொல்ற? எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது, எனக்கு உன் மேல அந்த மாதிரி எதுவும் இல்லை, சும்மா லூசு மாதிரி எதையும் உளராத என்று கூற பட்டென ராகவி, அப்புறம் எதுக்கு தினமும் நைட் என் கூட பேசுன என்று கேட்க, அதில் கோபம் அடைந்த கிருஷவ், என்ன நான் பேசுனேனா? நீ தான் நான் கேம் விளையாடுறேன்னு சொன்னாலும் விடாம தினமும் ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுத்த. போனா போகுதுன்னு உம் கொட்டினத்துக்கு பேரு லவ்வா? இப்படி பேச உனக்கே வெக்கமா இல்ல ராகவி என்றிட அதில் ராகவிக்கு பெரும் அவமானமாக இருந்தது. அதை விட பெரும் பதட்டம். ஏன் மாமா இப்படி கேட்குற? என்ன ஆனாலும் உன்னை தான் நான் கல்யாணம் கட்டிப்பேன். நீ எனக்கு வேணும், எனக்கு மட்டும்தான் வேணும், யாருக்கும் உன்னை விட்டு தர மாட்டேன், ஆமா சொல்லிட்டேன் என்றவள் மேலும் மனம் முதிர்ச்சியாற்று. அந்த ஸ்ரீயை விட உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் மாமா, அவளுக்கு என்ன தெரியும், லூசு, பார்க்கவே சரியான பக்கி மாதிரி இருக்கா. நான் எவ்வளோ அழகா நீட்டா இருக்கேன், அவ ஒரு நாளாச்சும் பார்க்க பொண்ணு மாதிரி இருந்திருக்காளா என்ன? டியூப் லைட்டுக்கு சுடிதார் போட்ட போல இருக்கா. உனக்கு ஏன் போயும் போயும் அவளை பிடிச்சிருக்கு என்று அவளையும் அறியாது அவன் தன்னை இத்தனை காலமாக ஸ்ரீயுடன் ஒப்பிட்டு பார்த்ததை கூறிவிட கிருஷவுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. ஏய் போதும் நிறுத்து, என்ன பேசுற நீ? கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாம உளர்ற. நீ பேச பேச எனக்கு மேல வெறுப்பு தான் கூடிக்கிட்டே போகுது என்றவன் மேலும், ஸ்ரீய போயிட்டு ஏன் இப்படி பாக்குற? உலகத்துல எந்த நாட்டிலுமே எனக்கு தெரிஞ்சு அழகு அறிவு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுவும் பார்த்து வராது ஃப்ரெண்ட்ஷிப். பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எனக்கு உன் மேல லவ் எதுவும் இல்ல, நான் உண்மையா தான் சொல்றேன், இனி வரவும் வராது. அது மாதிரி தான் உனக்கும் என் மேல இருக்கிறதுக்கு பேரு லவ் இல்ல. இந்த ஒரு வருஷத்துல அப்படி ஒண்ணு உன் பேச்சுல நான் உணர்ந்ததே இல்ல. நம்ம வீட்டு பொண்ணுன்னு நினைச்சுதான் நேத்து வர உன் கூட பழகுனேன், அதுவும் இனி கண்டிப்பா கிடையாது. சரியான விஷ பாட்டிலா இருக்க நீ என்று கூற வந்த ஆத்திரத்தில் ராகவி, அப்ப உனக்கு அந்த ஸ்ரீ தான் முக்கியம் என்று கேட்க தன் ஒரு கையால் தலையில் அடித்து கொண்ட கிருஷவ், சிம்பிளி வேஸ்ட் உன்கிட்ட பேசுறது. நேத்தே நான் தெளிவா உன்கிட்ட சொல்லிட்டேன், இனி மாமா நோமானி என்கிட்ட வராதுன்னு. இன்னைக்கு இருக்க இந்த பொறுமை நாளைக்கும் என்கிட்ட இருக்கும்னு எதிர்பார்த்து வந்து எதுவும் இது மாதிரி ஒளராத, வாயை உடைச்சிடுவேன் என்றிட ராகவி மீண்டும் ஏன் மாமா என்று ஆரம்பிக்க பட்டுன்னு கிரிஷ், சி வாய மூடு, மாமாங்கிற வார்த்தையை கேட்டாலே எனக்கு வாமிட் வர மாதிரி பண்ணிட்ட. இனி என்கிட்ட நீ ஒரு வார்த்தை பேசினாலும் நீ பண்ணதை பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன் என்றவன் விடுவிடுவென அவ்விடத்திலிருந்து அகன்று விட்டான். ராகவிக்கு கிஷவின் அலட்சியத்தில் பேச்சிலும் மிரட்டலிலும் தன் இயலாமையிலும் கோபம் அழுகை என்று அனைத்தும் உள்ளுக்குள் வெடித்து சிதறியது. பேசிய இருவருக்குமே முழு பக்குவம் இல்லாத வயது. இருவருமே விஷயம் என்னவென்று சரியாக புரியாது பெரிய வார்த்தைகளை வீசிவிட்டு இருந்தனர். விடுவிடுவென நடந்த கிருஷவிற்கோ ராகவியின் பேச்சும் குணமும் சுத்தமாக பிடிக்கவில்லை. பெண் தோழிகள் இருந்தாலும் யாரும் இதுபோல் எல்லாம் அவனிடம் பேசியதில்லை. இதில் ஸ்ரீயை அவன் இதுவரை பெண்ணாய் பார்த்ததே இல்லை. அம்மா, அப்பா, பாட்டி, அண்ணன் உறவை போலத்தான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இருந்தான். ஏன் அந்த ராகவி இப்படி நடந்துக்கிறா? இனி வந்து எதுவும் பேசினா அம்மா கிட்ட மட்டுமாச்சும் சொல்லிடணும். நிச்சயம் வரமாட்டாதான் நினைக்கிறேன், பாத்துக்கலாம் என்று நினைத்து கொண்டான். தன் முகத்தை கையில் இருந்த கைக்குட்டையில் அழுந்த துடைத்த ராகவிக்கு தன் முதுகை ஏதோ துளைப்பது போல தோன்ற சட்டென்று திரும்பி பார்த்தாள். அங்கு அவளையே பார்த்த வண்ணம் அடுத்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்திருந்தான் கார்த்திக். ராகவிக்கு பயங்கர அதிர்ச்சி. அந்நேரம் பார்த்து லைப்ரரியில் இருந்து வேலை முடிந்து வெளிவந்த ஸ்ரீ மரத்தடியின் அடியில் எந்த பெஞ்சில் கிரிஷ் அமர்ந்திருக்கிறான் என்று பார்த்தபடியே வந்தவள், என்னடா இது, நானே வந்துட்டேன், இவனை இன்னும் காணல, இன்னுமா ஃபார்ம் வாங்குறான்? அச்சோ, போனை வேற கிளாஸ்லயே வச்சுட்டு வந்துட்டேனே என்று நினைத்தவள் கண்ணில் ஒரு மரத்தின் அடியில் தனியாக நின்று இருந்த ராகவி பட உடனே அவள் அருகே சென்றவள், கிருஷ பாத்தியா ராகவி, இங்கதான் வெயிட் பண்றேன்னு சொன்னா என்று வினவ ராகவிக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்தது. எல்லாத்துக்கும் காரணம் இவதான் என்று ஸ்ரீயை பார்த்த அவள் முறைக்க உடனே அவள் கையை பிடித்த ஸ்ரீ, ஹெராக்ஸ், இன்னும் கோபமாக தான் இருக்கியா? ரொம்ப சாரிடி, நேத்தே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், நீ அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிட்ட. நான் தான் ரிசல்ட் வர டென்ஷனில் கிரிஷுக்கு பசிக்குதுன்னு நிறைய தடவை சொல்லியும் அவனை சாப்பிட விடாமல் பண்ணிட்டேன். தப்பு தான், ஆனால் அதுக்கு நீ என்ன ஒரு மாதிரி திட்டவும் எனக்கு ரொம்ப அழுகியா ஆகிடுச்சுடி. அதனால தான் எழுந்து போயிட்டேன். கடைசியில் உன்னை கிரிஷ் திட்டிட்டான்னு இவளுக வந்து சொல்லவும் நான் உன்னை பார்க்க தான் ஓடி வந்தேன். அதுக்குள்ளே ரிசல்ட் வந்துட பதட்டத்தில் மறந்துட்டேன். எதுவும் மனசுல வச்சுக்காத சரியா? உனக்கு ஸ்டொமக் பெயின் ஓகேவா இப்போ? நேத்து பாட்டி சொன்னாங்க என்று விசாரிக்க அவள் முகத்தையே பார்த்தபடி நின்று இருந்த ராகவி, இப்படித்தான் ஒன்னும் தெரியாத பால் குடிக்கிற பாப்பா மாதிரி பேசி பேசி கிரிஷ் மாமாவை மயக்கி வச்சிருக்கா. மயக்கி என்கிட்ட அப்படி எரிஞ்சு விழறான், இவனா மட்டும் ஸ்ரீ ஸ்ரீன்னு அப்படியே கொழையறான் என்று நினைத்தவள் கார்த்திக் இருப்பதை மனதில் கொண்டு, நான் இப்போ ஓகே தான், நீ கிளாஸுக்கு கிளம்பு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று தன் கையை அவள் உருவிக்கொள்ள அவர்களையே பார்த்த வண்ணம் அமர்ந்திருந்த கார்த்திக் மெய்மறந்து போயிருந்தான். முதல் நாள் தன் தந்தையுடன் சென்று வாங்கிய புத்தம் புதிய பேபி பிங்க் வண்ண அம்ப்ரலா டைப் சுடிதார் அணிந்திருந்த ஸ்ரீயோ புதிதாய் மொட்டுவிட்ட டியூலிப் மலர் போல குழந்தை பருவத்திற்கும் குமரி பருவத்திற்கும் நடுவில் நின்று மிளற அவளின் கொஞ்சம் குரல் வெளிப்படுத்திய வெகுளித்தனமோ அவனை அவளை கொஞ்சம் சொல்ல கார்த்திக்கின் கண்கள் ஸ்ரீயின் மீது அழுத்தமாக பதிந்து போனது. தன் வாழ்க்கையையே இந்த சில நிமிடங்கள் தான் புரட்டி போட காரணமாக இருக்க போகிறது என்பதை அறியாதவளோ, பெல் அடிக்க போறாங்கடி ராக்ஸ், சீக்கிரம் வந்துடு என்று விட்டு கிரிஷை தேடி மீண்டும் ஆபீஸ் ரூம் பக்கம் ஓடி போக அவளின் இடை தாண்டிய கார்மேக அடர்கூந்தல் காற்றில் அங்கும் இங்கும் அலைப்பாய அதன் இடைவெளியில் தெரிந்த அவளின் இடையின் வளைவும் அதை தாண்டிய எழிலும் அவனின் நாடி நரம்பெல்லாம் சிலிர்க்க செய்தது. அதிலும் அவள் அணிந்திருந்த மூக்குத்தி அவன் தாபத்தை அதிகப்படுத்தி விட்டது. எத்தனையோ பெண்களுடன் கூடி கழித்திருந்தாலும் அனைத்தையும் தூக்கி சாப்பிடும் வகையில் இருந்தது அவனுக்கு ஸ்ரீயை பார்த்ததும். அவனின் கற்பனையை கலைக்கும் விதமாக அவன் அருகே வந்த ராகவி, சீனியர் என்றபடி தன் கையை பிசைய முயன்று அவள் புறம் திரும்பிய கார்த்திக் தன் உணர்வுகள் எதுவும் முகத்தில் காட்டாது, சோ நீ உன்னோட கிருஷவ் மாமாவை லவ் பண்ற, பட் அதுக்கு இப்போ வந்து போன பொண்ணு இடைஞ்சலா இருக்கு. நேத்து இந்த பொண்ணுக்காக தான் உன் கிரிஷ் மாமா உன் மேல சாப்பாட்டை கொட்டி உன்னை தள்ளி விட்டு உன்னை அசிங்கப்படுத்தி இருக்கான். இன்னைக்கும் சுத்தி யார் இருக்காங்கன்னு கூட பார்க்காம உன் வாயை உடப்பேன்னு சொல்லிட்டு போறான், கரெக்ட் என்று கேட்டு ராகவியின் நெஞ்சில் எரியும் தீயில் மேலும் எண்ணெய் ஊற்ற, ஆமா இந்த லூசு முண்டத்துக்காக தான் எல்லாம் என்றாள் கோபமாக. கார்த்திக், தேவதை மாதிரி இருக்கு அந்த பொண்ணு, அதை போயிட்டு இந்த தண்டம் முண்டம்னு சொல்லுது என்று நினைத்தவன் கண்களுக்கு இப்பொழுது ராகவி தெரியவே இல்லை. அவனின் குறி கன நேரத்தில் தடமாறிவிட்டு இருந்தது. ராகவியை அப்புறப்படுத்த, இனி எதுக்கும் நீ கவலையே படக்கூடாது ராகா, விஷயம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு, நான் பாத்துக்கிறேன். நீ இப்ப கிளாஸ் போ, மணியாகிடுச்சு, நைட்டு பேசலாம் என்று அவளை விரட்டிவிட ராகவியும் காலையே வகுப்புக்கு தாமதமாக சென்று திட்டு வாங்கியதால், சரி சீனியர், நீங்களே எதுவும் பண்ணிடாதீங்க, அப்புறம் அவ்வளோதான் என் நிலைமை, நைட்டு டீட்டெயிலாக சொல்றேன், பாய் என்று விட்டு கிளம்பி விட்டாள். அவனுக்கு இன்று வேறொரு முக்கியமான வேலை வேறு இருந்தது.
ஸ்ரீயோ, இவனை பாரேன், வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு ஓடி கிடைச்ச குஷியில விட்டுட்டு ஓடிட்டு இருக்கான். இவனை தேடி தேடி எனக்கு சாப்பிட்டதே செரிச்சு போச்சு என்று புலம்பியபடியே ஆபீஸ் ரூமில் இருந்து வெளிவந்தவள் பெல் அடிக்க தொடங்க மறு வினாடி கைப்புள்ள எப்படியாவது ஓடுடா என்றபடி அறக்க பறக்க விடுவிடுவென கிளாஸை நோக்கி ஓடத் தொடங்க மீண்டும் கிடைத்த ஸ்ரீயின் தரிசனத்தை தவற விடாது தன் லேட்டஸ்ட் மாடல் கைபேசியில் ஜூம் செய்து பதிவு செய்துவிட்டு இருந்தான் கார்த்திக். அங்கு கலைவாணனும் பைரவியும் ஜோசியரிடம் மறுநாள் வெள்ளி மாலை பெண் வீடு பார்க்கவும் வரும் திங்கள் மாப்பிள்ளை வீடு பார்க்கவும் நேரம் குறித்தவர்கள் இருவரின் ஜாதகம் வைத்து முகூர்த்தம் வைக்கவும் சில தேதிகளை குறித்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தனர். மதியம் எப்பொழுதும் போல் வகுப்புகள் நடந்து கொண்டு இருந்தது. ஸ்ரீயும் சரி கிருஷவும் சரி இருவருமே ராகவியுடன் பேசியது குறித்து எதுவும் பகிர்ந்து கொள்ளவில்லை. ராகவியும் இத்தனை பேசிய கிருஷிடம் இனி நானே சென்று பேச மாட்டேன், அவனாக வர வேண்டும் என்று நினைவில் இருந்தாள். ரங்கநாயகியும் பானுரேகாவின் வீட்டிற்கு முன்தினமே சொன்னது போல சென்று கோவில் பிரசாதம் கொடுத்துவிட்டு பானுரேகாவின் கணவர் ஆபீஸிலிருந்து மாலை திரும்பிய பின் இருவரிடமும் சேர்த்து ஆரியன் திருமண விஷயம் கூறி பெண் பார்க்க அழைப்பு விடுத்துவிட்டு ராகவியும் கல்லூரி முடிந்து வீடு வந்த பிறகு அவளையும் விசாரித்துவிட்டுதான் கிளம்பினார். அவர் கிளம்பிய மறுகணம் ராகவியை அறைக்குள் அழைத்து சென்ற பானுரேகா கிருஷவ் என்ன சொன்னான் என்று விசாரிக்க, மறுபடியுமா என்று நினைத்தவள் இனி உண்மை பேசினால் நமக்கு தான் தலைவலி என்று பேசிட்டா மாமி, எதுவும் பிரச்சனை இல்லை, நீ எதுவும் அவன்கிட்ட காட்டிக்காத என்று விட்டாள். அதன் பிறகுதான் பானுவிற்கு கொஞ்சம் நிம்மதியானது. அங்கு மாலை ஆறு மணிக்கு ஆபீஸில் இருந்து ஆரியன் வீடு திரும்பியதும் கலைவாணன் விஷயத்தை கூற, இவ்வளவு சீக்கிரமாவாப்பா என்றவன் மனதில் ஏனோ சிறு அழுத்தம். திருமணம் மீது முழு ஈடுபாடு வரவே இல்லை. இது சரி வருமா வராதா என்று இன்னமுமே இரண்டு மனமாகவே இருந்தான். எப்பொழுதும் ஆரியன் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு அதிக நேரம் எடுத்து அதை முழுதாக தீர ஆராய்ந்துதான் எடுப்பான். எடுத்த பின் யோசியாது அதில் விடுவிடுவென பயணித்து விடுவான். அந்த முடிவை எடுக்கும் தருணம்தான் வெற்றிக்கு முக்கியமானது என்று எண்ணுவான். ஆனால் திருமண விஷயத்தில் அவனால் எதையும் திருப்தியாக ஆராய முடியவில்லை. ஒரே குழப்பம். அவனின் முதல் குழப்பம் அவனுக்கு முதல் சறுக்கலை பரிசளிக்குமோ? வேறு வழியின்றி ரங்கநாயகி கூறியதை வைத்து திருமணம் என்றால் இப்படிதான் இருக்கும், போக போக சரியாகிவிடும் என்ற எண்ணத்துடன் தன் அறைக்கு வந்தவன் குளித்து முடித்து சிறிது நேரம் ரெமோவுடன் வெளியே சென்றுவிட்டு வந்து விரைவிலேயே இரவு உணவை முடித்துவிட்டு வந்து படுத்து விட்டான். இரவு பத்து மணிக்கு முன்தினம் போல் இன்றும் சிவானி ஆரியனுக்கு அழைக்க அதுவோ ரெக்கார்டு செய்து வைத்த ஆட்டோமேட்டட் வாய்ஸை பேசவிட்டு அவசரமாக பேச வேண்டும் என்றால் ஆபீஸுக்கு திருப்புவதாக கூற, ஓ காட், இந்த மிலிட்ரி அதுக்குள்ள தூங்கிட்டானா, இவனை கட்டிக்கிட்டு ராத்திரியில் நான் என்ன பாடுபட போறேனோ என்று நினைத்தவளுக்கு உள்ளுக்குள் பயங்கர சலிப்பு. போனை அணைத்து வைத்தவள், கொஞ்சமும் நம்ம டேஸ்ட் கொத்து வர மாட்றான், என்னை தேடவும் மாட்டேங்கிறான், அநியாயத்துக்குன்னு தலகணை ஏறி போயிருக்கா என்று புலம்பியவள், நாளைக்கு எப்படியும் பொண்ணு பார்க்க வருவான்ல, பாத்துக்கலாம் என்ற முடிவுடன் மறுநாள் அணிந்து கொள்ள வேண்டியவற்றை இப்பொழுதில் இருந்தே எடுத்து வைக்க தொடங்கினாள்.
அதே நேரம் ராகவி, கார்த்திக் ஏன் இன்னும் ஃபோன் செய்யல, செய்யறேன்னு மதியம் சொன்னாங்களே என்ற யோசனையுடனே காத்திருந்தாள். வேறு வழியின்றி நீண்ட நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தவள் தூக்கம் வருவது போல இருக்க, இந்த சீனியர் வேற நமக்காகன்னு எதுவும் கிரிஷ்கிட்ட மோதி எதுவும் சிக்கல்ல சிக்கி நம்மையும் மாட்டிவிட போறாங்க என்ற எண்ணத்துடன் கார்த்திக்கு அவளை அழைக்க, அவன் தன் போனை ஃப்ளைட் மோடில் போட்டிருந்ததால் சிக்னல் இல்லை என்று அவளுக்கு வந்தது. திரும்ப திரும்ப முயன்று பார்த்தவள் போனை வைத்துவிட்டு படுத்து விட்டாள். அவனோ மகாபலிபுரத்தில் இருக்கும் ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் முக்கிய பணியில் இருந்தான். கையில் கேமராவுடன் தயாராக அவன் நின்று இருக்க, அவன் நண்பன் மதனும் உடன் தற்போது ஆட்சியில் இருக்கும் இரண்டு மினிஸ்டர்களின் இரண்டு மகன்களும் சேர்ந்து அங்கு சுவற்றுடன் ஒட்டி நின்றபடி கோழி குஞ்சாக நடுங்கிக் கொண்டிருந்தவளை நெருங்கி, ம் கழட்டுன்னு சொல்றோம்ல, எதுக்கு இப்படி வீணா ஓலம் வைக்கிற, இரிட்டேட்டிங் என்று சிடு சிடுக்க, ஐயோ ப்ளீஸ் வேண்டாம், எவ்வளோ பணம் வேணும்னா கூட கேளுங்க, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணித்தரேன், ப்ளீஸ் இது மட்டும் வேண்டாம், என்னை விட்டுடுங்க என்றவள் அதீத பயத்தில் தன் உயிர் நடுங்க செய்வதறியாது தேம்பி தேம்பி அழ, ஓரிட்டில் அவளை நெருங்கிய மதன், ஆடச்சி நிறுத்து, சும்மா நைய நைன சீன் கிரியேட் பண்ணிக்கிட்ட என்றவன் அவளின் ஷாலை பற்றி உருவி போட்டுவிட அவளின் மீதி உடைகளையும் களையும் முயற்சியில் இறங்க, ஐயோ கார்த்திக் பிளீஸ்டா வேண்டாம்னு சொல்லுடா என்றவள் பட்டென மதனின் கையை பற்றி கடித்துவிட்டு ஓட பார்க்க, ஆ அடிங் என்று வலியில் கத்திய மதன், என்னையா கடிக்கிற, இருக்குடி உனக்கு இன்னைக்கு, உன் உடம்புல ஒரு இடம் விடாம வலிய கொடுக்குறேன், டே ஜெயா பிடிடா அவள என்று கூற பட்டென அருகில் நின்று இருந்த மற்ற இரண்டு பேரும் அவளை பிடித்துவிட்டு இருந்தனர். விடுபட போராடியவள், நான் என்னடா கார்த்திக் தப்பு பண்ண, ஏண்டா என்னை இப்படி லவ் பண்றேன்னு ஏமாத்தி இப்படி கொண்டு வந்து விட்டுட்ட, இதுக்கு என்ன கொன்னு இருக்கலாம், நீ ரொம்ப பயமா இருக்குடா, வேண்டாடா ப்ளீஸ் என்றபடி அவளும் கோபப்பட்டும் கெஞ்சியும் எப்படி எப்படியோ தன்னை காத்து கொள்ள போராட, கார்த்திக்கிற்கோ அவள் பேசியது எதுவுமே காதிலேயே விழவில்லை. பெரும் பணமாகத்தான் அவன் கண்களுக்கு இப்பொழுது அவள் தெரிந்தாள். மதனிற்கோ கையில் அவள் பல்பட்ட இடத்தில் ரத்தம் கசிய அதை பார்த்தவனின் கோபம் எல்லையை கடந்தது. டே ஜெயா, சபரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நகருங்கடா, இது மயிலே மயிலேனா ஒன்னும் இறகு போடாது, நல்லா நாலு காட்டு காட்டி தான் போட வைக்கணும் என்றபடி தன் இடுப்பில் இருந்த பெல்ட்டை உருவியவன் அதை சாட்டையாய் சுழற்றி பெண்ணவள் மீது வீசத் தொடங்கிட, ஹா அம்மா வேண்டாம் என்றவள் மீண்டும் வலி தாங்காது ஓட பார்க்க பட்டென அவளின் கூந்தலை பற்றி இழுத்து கீழே தள்ளியவன் சரமாரியாக அவள் உடல் முழுக்க பெல்ட்டால் அடிக்கத் தொடங்கிவிட்டான். வேணா வலிக்குது பிளீஸ் என்று கத்தியவள் வலியில் கொஞ்சம் கொஞ்சமாக தன் உணர்வு இழக்கத் தொடங்க, டேய் போதுண்டா விடுடா, இப்பவே இவ மூஞ்சி அழுது அழுது அசிங்கமாகிடுச்சு, இன்னும் போனா கொடூரமாகிட போகுது, அப்புறம் எப்படி என்ஜாய் பண்றது என்று கூற, சரி என்ற மதன் தன் கரத்தில் இருந்த பெல்ட்டை தூக்கி போட்டுவிட்டு அங்கிருந்த ஃப்ரிட்ஜை நோக்கி போனான். அதற்குள் ஜெயச்சந்திரன் என்னும் ஜெயா, ஏ ஸ்வீட்டி, உனக்கு இதெல்லாம் தேவையா, பாரு அழகா பூ மாதிரி இருந்த, இப்ப இப்படி கசங்கி போயிட்ட என்றபடி அவளை நெருங்கி அவளை தூக்கி அமர வைத்தவன் அவளின் கண்களை துடைத்துவிட்டு, ரொம்ப வலிக்குதா? கவலைப்படாத, நான் மருந்து போட்டு விடுறேன், சரியா? வா என்றவன் பட்டென அவளின் கீழ் உடையில் கை வைக்க பதறியவள் ஐயோ வேணாம் வேணாம் என்றபடி அப்படியே தன் இரண்டு கால்களையும் குறுக்கி மார்புடன் சேர்த்து அணைத்து கொண்டாள். அவளின் மொத்த தேகமுமே அடுத்து என்ன ஆகப் போகின்றதோ என்ற எண்ணத்தில் கிடுகிடுவென நடுங்கியது. அவ்வளவு நேரம் தேன் குரலில் பேசியவன் பட்டென கடும் குரலில், மருந்து போட்டு விடுறேன்னு சொன்னேன்ல, கழட்ட விடு என்று மிரட்ட இடையில் சபரி, ஹே சும்மா பெரிய ஒத்தமை மாதிரி சீன் போட்டுட்டு உன் பேரு என்ன, திவ்யா நிவ்யா என்றவன், சரி ஏதோ ஒன்று, அது இப்ப தேவையில்ல, ஏற்கனவே நாங்க எல்லாருமே உன்னை பார்த்தவங்க தான் என்றபடி அவளை நெருங்கியவன் தன் போனில் ஏற்கனவே பதிவாகியிருந்த ஒரு காணொளியை எடுத்துக்காட்ட அது கார்த்திக்கும் அவளும் நெருக்கமாக இருந்த காட்சி. அதை பார்த்தவள் அப்படியே தன் தலையில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டாள். இப்பேற்பட்ட சிக்கலில் மாட்டிக்கொண்டாள். திவ்யா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவள். அவளின் பெற்றோர் இருவரும் அரசு பள்ளி ஆசிரியர்கள். அவளையும் அதேபோல் ஆசிரியர் பணியில் அமர்த்திவிட முடிவு செய்தவர்கள் அவளை கார்த்திக் படிக்கும் கல்லூரியில் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் வகையில் பிஏ இங்கிலீஷ் சேர்த்துவிட்டு இருக்க, வெறும் பதினேழே வயதான பெண்ணவள் எந்த முன் அனுபவமும் இன்றி முதன் முதலில் வெளி உலகத்தில் தன் சிறகை விரித்து பறக்க பழகத் தொடங்க அதே டிபார்ட்மெண்டில் மாஸ்டர்ஸ் படிக்கும் கார்த்திக்கின் வலையில் எளிதாக விழுந்து சிக்கிக் கொண்டாள். கார்த்திக்கிற்கு கடவுள் மிதமிஞ்சிய திறமையையும் அறிவையும் ஏனோ வாரி வழங்கியிருக்க அவன் அதை அப்படியே கேடு கெட்ட செயலுக்கு கேடயமாக பயன்படுத்தி கொண்டான். படிப்பில் பயங்கர புலி, காலேஜிற்கே வராது முதல் மதிப்பெண் எடுத்து விடுவான். எப்பொழுதும் அயன் செய்த உடையில் படு நீட்டாக முகத்தில் அறிவு கலையை வழியவிட்டு கண்ணியம் என்ற முகமூடி அணிந்திருப்பவனின் மீது அவன் டிபார்ட்மெண்டில் உள்ள அனைத்து பெண்களுக்குமே ஒரு கண். சிறுவயதிலிருந்தே பெற்றோரின் அதிக கண்டிப்பிலும் கெடுபிடியிலும் வளர்ந்திருந்த திவ்யா பட்டன கார்த்திக்கின் தேன் தடவிய பேச்சில் மயங்கிவிட்டிருந்தாள். திவ்யாவின் வாயாலேயே காதலை சொல்ல வைத்தவன் ஆசை வார்த்தைகள் பல பேசி அவளை மயக்கி காதல் என்ற பெயரில் அறியாத வயதில் இருந்த அவளின் ஆசைகளை கூட்டிவிட்டு அவளின் விருப்பத்துடனே அவளுடன் நெருக்கமாக இருந்து அதை படம் பிடித்து நண்பர்களுக்கு அனுப்பியிருக்க தன் அந்தரங்கத்தை மற்றவனின் கையில் பார்த்தவள் செத்தே போனாள். அதற்குள் கையில் ஒரு கிளாஸுடன் வந்த மதன், என்னடி ஒன்னும் தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிருக்க என்று அவ்வீடியோவில் சிலதை ஓட்டிவிட்டு அவளிடம் காட்ட பட்டென அந்த போனை பறித்தவள் தூக்கி சுவற்றில் எறிய, ஏய் ஒன்று லட்சம் போண்டி நாயே அது என்று மதன் அவளை பட்டென கன்னத்தில் அறைய அவளின் காது நரம்புகள் எல்லாம் வலியில் நொந்து போனது. உடனே கார்த்திக், டே மதன் சும்மா கத்திக்கிட்ட மணி ஆகுதுடா, வேலையை பாரு, இந்த வேலை முடிஞ்சா இந்த மாதிரி ஐம்பது போன் கூட வாங்கலாம் என்று கூறி முடுக்கிவிட அவளை பற்றிய மதன் தன் கையில் இருந்த திரவத்தை அவள் தொண்டையில் வலுக்கட்டாயமாக அவள் மூக்கை பற்றி ஊற்ற அவ்வளவுதான். பெண்ணவளால் சிறிது சிறிதாக தன் உடலை கட்டுப்படுத்த முடியாது போனது.
அப்படியே அவளின் கை கால்கள் அனைத்தும் தளர தரையில் சரிந்தவளின் கண்கள் மட்டும் தன் உணர்வுகளை இழக்காது திறந்தபடி இருக்க அனைத்தும் கைமீறிய நிலை. வக்கரம் பிடித்த அந்த நான்கு மிருகங்களின் கைகளில் அவ்விரவு முழுக்க சிக்கியவள் தன் வாசம் மொத்தத்தையும் இழந்து வாடிய காகித பூவாய் கசக்கி தூக்கி எறியப்பட்டாள். ஒரு நிலையில் மொத்தமாக மயங்கிவிட்டு இருந்தாள். மறுநாள் காலையில் மெல்ல தன் உணர்வுக்கு அவள் திரும்ப மீண்டும் மீண்டும் கசக்கப்பட்டாள். காலேஜ் ஹாஸ்டலில் வியாழன் மாலையே வீட்டிற்கு செல்கின்றேன், வெள்ளி மாலை பஸ் கூட்டமாக இருக்கும் என்று பொய் கூறி முன்தினமே கார்த்திக் மீதிருந்த மயக்கத்தில் அவன் சொன்னபடி ஆசையாக கிளம்பியவள் தன் வீட்டிலும் சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் உள்ளது, இந்த வாரம் லீவ் இல்லை என்று பொய் கூறிவிட்டு கார்த்திக்கை நம்பி வந்திருக்க அனைத்து பலனும் அவள் மீதே இறங்கி போனது. அனைத்தும் முடிய சபரியும் ஜெயாவும், டே மச்சி செம ஹாப்பிடா, எப்படிதான் இப்படி நச்சுன்னு பிடிக்கிறியோ, இந்த செம் லீவ் லாஸ் வேகாஸ் போறோம், செம்மையா என்ஜாய் பண்றோம், செலவு எல்லாம் என்னோடது, இப்பவே விசாக்கு அப்ளை பண்ண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கிறேன் என்று விட்டு தன் ஃபோன் மூலம் ஆளுக்கு ஐந்து லட்சத்தை கார்த்திக்கின் அக்கவுண்ட்டுக்கு அனுப்பிவிட்டு, அடுத்து ஃப்ரெஷ்ஷா ஒன்று இறக்குடா, எப்பவும் நீ யூஸ் பண்ணிட்டு எங்களுக்கு அனுப்புற என்று குறைப்பட சிரித்த கார்த்திக்கின் கண்முன் அப்பொழுது ஸ்ரீவள்ளி தான் வந்து போனாள். ஒன்னு எனக்கே எனக்குன்னு பார்த்து வச்சிருக்கேன்டா என்றவன் தன் போனில் இருந்த ஸ்ரீயின் வீடியோவை எடுத்துக்காட்ட, வாவ் செம ஹோம்லி மச்சி என்றவன் அவள் அறக்க பறக்க ஓடும் காட்சியை பார்த்து, சோ செக்ஸி ஆல்சோ, இந்த கிளாசிக் பட்டாம்பூச்சி எனக்கு வேணும்டா, ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி வேற இருக்கா, சூப்பர், இப்பவே ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறேன், எவ்வளோ வேணும் சொல்லு என்று காமவெறியில் பேரம் பேச பட்டென கார்த்திக் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் என்றான். ஜெயாவோ டேய் அவ்வளவா என்று கேட்க கார்த்திக், வேண்டானா விடு, நான் இவளை மடக்கி லைஃப் ஃபுல்லாக கல்யாணம் செஞ்சு வச்சுக்கலாம்னு இருந்தேன், நீ கேட்டதால தான் ஓகே ஆஃபர் செஞ்சேன் என்று கூற உடனே ஜெயா, இல்ல இல்ல வேணும், டுவெண்ட்டி ஃபைவ் எல் தரேன்டா, ஃபிக்ஸ், ஒர்த்து பீஸு தான் என்று விட்டான் அளவு கடந்த பெண் ஆசையில். அவனின் தந்தை தமிழக மக்களின் வியர்வையை சுரண்டி கணக்கில்லாது பணம் சேர்க்க அதை இவன் அம்மக்களின் உயிரையே குடிக்க பயன்படுத்தி கொண்டான். குரங்கு கையில் கிடைத்த பூ மாலையாக பெருமளவு பணம் இவர்கள் கையில் இருக்க அதை கொண்டு பார்க்கும் பொருளை எல்லாம் பிச்சி போட்டனர். பிறகு அவர்கள் இருவரும் கிளம்பிவிட காயங்கள் செப்டிக் ஆகாமல் இருக்க போடும் மருந்தை ஒரு ஊசியில் ஏற்றிய கார்த்திக் அதை திவ்யாவின் கையில் செலுத்திவிட்டு அவள் வாயிலும் கருத்தங்காமல் இருக்க இரண்டு மாத்திரையை போட்டுவிட்டு அடுத்து ஆயின்மெண்ட்டை எடுத்து வந்து, நீயே போட்டுக்கிறியா இல்ல நான் போட்டு விடவா திவி என்று சாதாரணமாக வினவ அப்படி ஒரு ஆத்திரம் திவ்யாவிற்கு. பட்டென அவன் தனக்கு செலுத்திய ஊசியை எடுத்து அவன் கழுத்தில் அவள் குத்தப்போக அவளின் கையை அப்படியே பிடித்து பின்புறம் வளைத்து பிடித்தவன், இந்த மாதிரி எதுவும் பண்ண நினைச்ச நீ என் கூட இருந்தது, நேத்தும் இன்னைக்கும் இங்க நடந்ததுன்னு எல்லாத்தையும் பான் சைட் ஒண்ணு விடாம போட்டுடுவேன், முக்கியமா உன் அம்மா அப்பாக்கு பத்து சீடி பார்சல் பண்ணிடுவேன் என்று மிரட்ட அதிர்ச்சியில் திவ்யாவிற்கு தலையே சுற்றியது. என்ன செய்வது ஒன்றும் தெரியவில்லை. வேறு வழியின்றி கார்த்திக் கொடுத்த மருந்தை எடுத்து போட்டு கொண்டாள்.
அன்று வெள்ளி எப்பொழுதும் போல் ஸ்ரீயும் கிரிஷும் கல்லூரிக்கு சென்று வீடு திரும்பினர். மாலை கிரிஷவ் வந்தவுடனே முன்பே ஏற்பாடு செய்தபடி ரங்கநாயகி, கலைவாணன், பைரவி, ஆர்யன், கிரிஷவ், பானுரேகா மற்றும் அவரின் கணவர் என்று அனைவரும் ஒன்றாக சிவானியின் வீட்டிற்கு கிளம்பி சென்று பெண் பார்த்துவிட்டு இரவு உணவையும் அவர்கள் வீட்டிலேயே முடித்துவிட்டு திரும்பினர். அனைவருக்கும் திருப்தி. பானுரேகா மட்டும்தான் தன் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு ஆரியன் அவர் பெண்ணை மறுத்த கோபத்தில் எதிலும் பட்டும் படாமல் இருந்தார். காரில் அனைவரும் ஒன்றாக வீடு திரும்புகையில் திருமணம் எப்பொழுது வைக்கலாம் என்று பேசியபடியே திரும்பினர். அங்கு வீட்டில் தனியாக இருந்த ராகவி மாலை தொடங்கி இரவு பானுரேகாவும் கனகவேலும் வரும் வரையுமே கார்த்திகிடம்தான் பேசிக் கொண்டிருந்தாள். கிரிஷை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தன் அன்னை கூறியதை தொடங்கி இரண்டு நாட்களாக பானுரேகா கொடுக்கும் அழுத்தமும் பிறகு அவள் கிரிஷவிடம் பேசிவிட்டதாக கூறியதையும் இன்று ஆரியனுக்கு பெண் பார்க்க போய் உள்ளனர் என்பது வரை கூறியவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்த கார்த்திக் மீண்டும் மீண்டும் கிரிஷவ் அவளை அவமானம் செய்தது குறித்து பேசி பேசி அவளுக்கு கிரிஷவ் மேல் பயங்கர வெறுப்பை வரவைத்து ஸ்ரீ பற்றிய தகவல்களையும் பெற்றுக்கொண்டவன், நாளைக்கு அந்த கிரிஷோட மூக்க ரெஸ்ட் ரூம்ல வச்சு உடச்சு விடுறா ராகா. என்ன தைரியம் இருந்தா ஒரு பொண்ணு கிட்ட, அதுவும் சொந்த அத்தை பொண்ணு கிட்ட பொது இடத்துல இப்படி நடந்துட்டு இருந்திருப்பான். என்னால அவன் நேத்து உன்கிட்ட பேசுனதை தாங்கிக்கவே முடியல ராகா. ஷிட், அதுவும் அந்த பொண்ணு பார்க்கவே ஏதோ லூசு பேக்கு போல இருந்துச்சு. அதுக்கு போயிட்டு இவ்வளோ சப்போர்ட் பண்றானா? அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய கேடியா இருக்கும், அவளுக்கும் இருக்கு என்று திட்ட ராகவி, ஐயோ ப்ரோ, அதுங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நமக்கு தான் தலைவலி கண்டுபிடிச்சா என்று பயப்பட கார்த்திக், கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு தான் உனக்கு இப்ப பயம், இல்லனா உனக்கு அதுங்களை அடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல என்று கேட்க ராகவிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவர்கள் இருவரையும் சுத்தமாக பிடிக்கவில்லைதான், ஆனால் ஆள் வைத்து அடிக்கும் அளவுக்கு இல்லை. அப்படி எதுவும் இல்லை ப்ரோ, இப்போதைக்கு அந்த ஸ்ரீ கிருஷ் மாமா விட்டு போயிட்டா போதும், எனக்கு கிருஷ் மாமா வேணும் அவ்வளோதான் என்று விட்டாள். கார்த்திக்கும், என்ன கர்மம் பிடிச்சல்லவோ, உன்னோட சுயமரியாதையை அவன் கொஞ்சமும் மதிக்கல, இருந்தும் அவன் தான் வேணும்னு. சரி விடு, உன்னை என்னோட கூட பிறந்த தங்கச்சியாதான் நான் பார்க்குறேன் ராகா, சோ உனக்கு வேண்டியதை நான் செய்து தரேன் என்றான். அதில் மேலும் கார்த்திக்கின் மீது அவளுக்கு நம்பிக்கை பெருகி போனது. அப்பொழுதுதான் பானுவும் கனகவேலும் வீடு வந்து சேர்ந்தனர். நைட்டு திரும்ப கூப்பிடுறேன் ப்ரோ என்று ராகவி பட்டென போனை வைத்து விட்டாள். கார்த்திக் பக்காவாக ராகவியை வைத்து ஸ்ரீயை தட்டி தூக்க பெரிய திட்டமே தீட்டிவிட்டு இருந்தான். அதன்படி மெல்ல ஒவ்வொரு அடியையும் அழுத்தமாக ராகவியின் இதயத்தில் பதித்து அவளின் பெரும் நம்பிக்கையை சம்பாதிக்கும் முயற்சியில் இறங்கியிருந்தான். ஸ்ரீவள்ளி கிடைத்தால் ஜெயா மற்றும் சபரியிடமிருந்து பெரும் பணம், வீடியோ எடுத்து விற்றால் அது ஒரு பக்கம் பணமாக ஆயுசு முழுக்க கொட்டும். அதை வைத்து ராகாவிடமிருந்து கொஞ்சம் கறக்கலாம், அவளையும் மடக்கிவிடலாம், ஸ்ரீயையும் பயமுறுத்தி விட வேண்டும், தோன்றும் பொழுதெல்லாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று பல கனவு கோட்டைகள். நிச்சயம் லாபம் கோடியை தொடும், அனைத்தும் சரியாக நடந்தால். அதனாலேயே தீவிரமாக இறங்கிவிட்டான்.
எப்பேற்பட்ட பெண்களை சந்தைப்படுத்தும் கும்பலிடம் தன் பெண் மாட்டியிருக்கின்றாள் என்பதை அறியாத பானுரேகாவோ மனதில் ஆரியனை கடித்து துப்பியபடி கடுகடுவென இருந்தார். ராகவியிடம் பானுரேகா, ஸ்விக்கியில நைட்டுக்கு உனக்கு எதுவும் ஆர்டர் போட்டுக்கோ, நாங்க அங்கேயே சாப்பிட்டோம், வீண் அலைச்சல், நான் படுக்க போறேன் என்று விட்டு சென்றுவிட கனகவேலும், ஆபீஸ் முடிஞ்சு பெண் பார்க்க போனதுல எனக்கும் செம டயர்ட் ராகாமா என்று கூற, நீங்க படுக்க போங்க டாடி, நான் பாத்துக்கிறேன் என்றவள் உணவை வரவழைத்து அறைக்கு எடுத்து சென்று மீண்டும் கார்த்திக்குக்கு அழைத்து பேசியபடியே உண்ணத் தொடங்கினாள். அப்பொழுது மதன் அறைக்குள் வர, நாளைக்கு பேசுறேன் ராகா, குட் நைட் என்று விட்டு கார்த்திக் போனை அணைக்க, எங்கேயோ உனக்கு பெருசா மச்சம் இருக்கு மச்சான் என்றபடி அவன் அருகே வந்தவன், டே திவ்யா கிட்ட போகலாமா என்று கேட்க, டே வேணாண்டா, ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்கு அந்த பொண்ணு. டே வேணாண்டா, ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்கு அந்த பொண்ணு, ரொம்ப பண்ணா எதுவும் உயிருக்கு ஆகிட போகுது, நம்ம சுஷ்மிய வர சொல்லு என்று விட்டான். அந்த இரண்டு நாட்களும் திவ்யாவை யாரும் எதுவும் தொந்தரவு செய்யவில்லை. அவள் உடலில் இருந்து வெளி காயங்கள் அனைத்தும் மறைந்துவிட திங்கள் காலை அவளை கல்லூரிக்கு அழைத்து வந்துவிட்ட கார்த்திக், சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல திவி, எங்களை உன்னால எதுவும் பண்ண முடியாது, தற்கொலை அது இதுன்னு ஏதாவது முயற்சி பண்ண உன் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திடுவோம், நடந்தது எல்லாத்தையும் மறந்துடு என்றவன் கிளம்பிவிட நடமாடும் பிணமானால் சிறு குறுந்தவள். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.